நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அட, நீங்க ரெண்டு பேரும் ஏன் கையை தூக்கிட்டு இருக்கீங்க? நான் அந்த மேனேஜரையும் போலீஸ் ஆபீசரையும் தானே சுடுவேன்னு சொன்னேன்.
ஓ வேண்டாம் Suhana, வேண்டாம். இந்த கொலை பண்ற விஷயமெல்லாம் வேண்டாமே, நல்லதில்ல.
அதானே, சுடணும்னா கூட உனக்கு ஒரு துப்பாக்கி வேணும்ல.
துப்பாக்கியா?
கன் கன் கன்.
ஆ ஓ
இத பாரு Suhana, இது எல்லாத்தையும் நீ மறந்துடு. அப்புறம் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தியே, அது நல்லா இருந்ததா? சுமித்ரா உன்னை நல்லா கவனிச்சாளா?
ஆ தாத்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நான் அங்க ஏதோ சொல்லுவாங்களே சம்பிரதாயம், அதெல்லாம் பண்ணேன். அப்புறம் டான்ஸ் கூட ஆடினேன். ரஜினி அக்கா, நிஷா அக்கா எல்லாரும் சேர்ந்து ஆடினோம். அப்புறம் கடைசி நேரத்துல சுமித்ரா பாட்டி எனக்கு ஒரு சாரி கிஃப்ட் கொடுத்தாங்க.
ஆஹா,
அப்படியா?
பட் அங்க மஸ்கிட்டோஸ் தான் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. Very bad. அப்புறம் அங்க இருந்த பில்லோஸ் எல்லாம் ரொம்ப ஹெவியா இருந்துச்சு. ஒரு டென் ஃபிஃப்டீன் கிலோஸ் இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு.
ஓ
ரொம்ப பெருசா இருந்ததா?
ஐடியா. ஏன் தாத்தா, நம்ம ஒரு வேலை பண்ணலாம். அம்ருஹால இருந்து அந்த பில்லோவை வர வைக்கிறேன். அந்த பில்லோவை எடுத்து மேனேஜர் தலைமையில போட்டு கொன்னுடுறேன்.
Suhana, தூக்கம் வருதாமா உனக்கு?
ஆமா பாட்டி, அங்க போலீஸ் ஸ்டேஷன் சர்வீஸ் ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
சர்வீஸா? போலீஸ் ஸ்டேஷன்லயா?
ஆமா தாத்தா, போத்திக்கு போர்வை கொடுக்கல, படுத்துக்க பில்லோ கொடுக்கல, பெட்டு கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல அவங்க. Very bad service.
Suhana,
தூங்கட்டும் பாவ, தூங்கட்டும்.
Suhana,
போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஸ்பிளிட் ஏசியாவது போட்டிருந்திருக்கலாம்.
சோனா, சோனா, தோ இவ இங்க தூங்குறாளா?
மெதுவாடா, இப்பதான் அசந்து தூங்கினா.
ஆனா பாட்டி, எனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆகுது.
அதுக்கு நீ ஆபீஸ் போறதுக்கும் சுஹானாவுக்கும் என்ன சம்பந்தம்?
வார்ட்ரோப் சாவி இவ எங்க வச்சானே தெ வார்ட்ரோப், அதாவது அலமாரி, அலமாரி சாவி இவ எங்க வச்சானே தெரியல. நான் நான் துணிமணி எப்படி எடுப்பேன்? அது மட்டும் இல்ல, இந்த ட்ரெஸ்ஸோட எப்படி ஆபீஸ்க்கு போக முடியும்?
சரிடா, அதுக்கேண்டா இப்படி கோவப்படுற? போய் ரூம்ல நல்லா தேடி பாரு, Suhana அங்கதான் எங்கேயாவது வச்சிருப்பா.
என்ன நீங்க சோனாவை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாதானே? அவளுடைய ஒரு பொருள் இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு மாறுச்சுன்னா ருத்ர தாண்டவமே ஆடுருவா.
அப்படின்னா உனக்கு இவளுக்கும் சண்டை இன்னைக்கு ஆரம்பிச்சிருமா?
அப்படின்னா உன் கல்யாணம் நீண்ட நாள் நிலைக்கும்.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
தயவு பண்ணி இப்ப நீங்க ஆரம்பிச்சிடாதீங்க, சரியா? ப்ளீஸ். சோனா, சோனா, அலமாரி சாவி எங்க வச்சிருக்க? அதான் அதான் வார்ட்ரோப் சாவி.
சுமாரா அவ தூங்கட்டும், ராத்திரி எல்லாம் தூங்கலல்ல.
இவ ராத்திரி முழுக்க தூங்கலன்னு யார் சொன்னா? ராத்திரி முழுக்க ஏன் தோல்ல தான் தலையை வச்சுட்டு தூங்குனா. ஏன் தோல் தான் வலிக்குது. உண்மையா நான் தான் ராத்திரி முழுக்க தூங்கல தெரியுமா? சோனா, சோனா, வார்ட்ரோப் சாவி எங்க வச்சிருக்கேன்னு கொஞ்சம் சொல்லுப்பா.
காட் Ishaan, என்னை ஏன் இப்படி தொந்தரவு பண்ற? லைட் ஆஃப் பண்ணிட்டு படுக்கிறியா?
ம்
எனக்கு தெரிஞ்சு இவ சாவியை டிராயர்ல தான் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ம்
இவ இங்கேயே தூங்கட்டும், நல்லா தூங்கட்டும்.
ம்.
நான் நான் கிளம்புறேன். மா,
Ishaan, என்னடா நீ எதுக்கு ஆபீஸ் போற மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்க? இன்னைக்கு ஆபீஸ்ல ஒண்ணும் போக வேண்டாம், வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கோ.
அம்மா, என்னம்மா நீங்க?
என்னடா என்னம்மா, ராத்திரி பூரா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு வந்திருக்க. கேட்ட உடனே என் உயிரே போன மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா?
நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா? அது சரிம்மா, அப்பா எங்க காணோம்?
Ishaan, போலீஸ்காரங்க உன்னை கண்டபடி போட்டு அடிச்சாங்களா?
அம்மா இல்லம்மா, நீங்க சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இல்ல இல்ல, அப்படிதான் நடந்திருக்கும். அவங்க கண்டிப்பா உன்னை அடிச்சிருப்பாங்க. நீ வா, நம்ம டாக்டரை போய் பார்க்கலாம். மாணிக்க மாமா பையனுக்கு என்னாச்சுன்னு தெரியும்ல? போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அவனை ராத்திரி பூரா வச்சிருந்தாங்களா. காலையில நல்லாதான் வீட்டுக்கு வந்தானா. ஆனா எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்பதான் மூணு இடத்துல எலும்பு உடைஞ்சிருந்ததா.
மா, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு எதுவும் இல்லை. நீங்களே ஏதாவது ஒண்ணு கற்பனை பண்ணிட்டு இருக்காதீங்க. அப்பா எங்க? அம்மா, அப்பா எங்கம்மா?
அதெல்லாம் விடு, முதல்ல என்கிட்ட இதை சொல்லு.
மா, இன்னைக்கு அப்பாவுடைய மூடு நல்லா தானே இருக்கு.
ஏன் நீ உங்க அப்பா கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்லணும்னு இருக்க? Ishaan, அது என்னன்னு என்கிட்ட சொல்லுப்பா. போலீஸ்காரங்க உன்னை அடிச்சாங்க தானே? நல்ல வேளை உங்க அப்பா காலையில அங்க சீக்கிரமா வந்து சேர்ந்தாரு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? ஆ, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? ஏன் எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசி வெளியே வர தெரியாதா? அம்மா, முதல்ல அப்பா கிட்ட நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க. எப்ப பார்த்தாலும் என்ன நீ எதுவும் பேசாத, ரெண்டு அரை விட்டுனா வை அப்படின்றாரு. ஏன் போலீஸ்காரன் முன்னாடி கூட சொன்னாரு தெரியுமா? வீட்டுக்கு வா, உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாரு. மா, முதல்ல நீங்க அப்பாவுக்கு சொல்லி புரிய வைங்க. வர வர. ஆமா, ஒரு வயசு என்னாச்சு? உண்மையான வயசு சொல்லுங்க.
ஏன்
நைன் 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 கத்துறாருல, வயசானாலே இதான் பிரச்சனை. அது அப்பா
என்ன என்னங்க அது இவன் அதுதான்.
அது ஆமா அது
யாருக்கு வயசாயிடுச்சு?
இல்ல இல்ல, என்ன சொல்லிட்டு இருந்தானா?
நீ சும்மா இரு, நான் அவங்ககிட்டே கேட்டுக்கிறேன். சொல்றா, என்ன யாருக்கு வயசாயிடுச்சு? நான் தெரியாம தான் கேட்கிறேன். எப்ப பார்த்தாலும் யார் கண்ணாடி போட்டுக்கிட்டு திரியிறாங்க, நானா இல்ல நீயா?
அது அது நான் தான்
எப்பவும் யார் சீரியஸா இருக்காங்க, நானா இல்ல நீயா?
நான் தான்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு. யாருக்கு கல்யாணம் ஆகாம இருந்தது, எனக்கா இல்ல உனக்கா? ம்,
ம் எனக்கு தான்
அப்ப யாருக்கு வயசாயிடுச்சு, எனக்கா இல்ல உனக்கா?
எனக்கு தான்.
அப்புறம் ஏன் எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்ன? உங்க அப்பனுக்கு தான்டா வயசாகும், புரியுதா?
அதாவது நீங்க தானே அப்பா, நீங்க தானப்பா எனக்கு அப்பா.
அப்படியே ஒண்ணு விட்டேன்னு வையே, இந்த வயசுல வந்து எப்படி ஒரு கேள்வி கேட்கிற? நான் தான்டா உனக்கு அப்பன், வேற யாரு?
அப்ப ஆ மாட்டீங்களா? அப்ப உங்களுக்கு தானே வயசாயிடுச்சு.
ஆ ஆ ஏய் உன்ன
ஏ என்ன என்ன
என்னங்க என்னங்க இங்க பாருங்க, இந்த தடவை நீங்க தோத்து போயிட்டீங்க.
அப்படியா? சரி சரி போடா, தோத்துட்டேனா.
இல்ல இல்ல இப்படிலாம் இல்ல. இத பாருங்க, நீங்க மறுக்காம எனக்காக ஒரு வேலை பண்ணும்.
ம், என்ன வேலை?
நீங்க இந்த பக்கம் வாங்க. அப்பா என்னால இங்க சொல்ல முடியாது, நீங்க என் ஸ்கூட்டர்ல வாங்க. வெளியில, அதாவது போற வழியில நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு போறேன்.
உன் ஸ்கூட்டர்ல நான் வரமாட்டேன், வழியில சொல்றானா.
அதை பத்தி தானே உங்ககிட்ட பேசணும்.
என்னது?
அப்பா அப்பா ப்ளீஸ் பா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட வாங்கப்பா, நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்றேன், சரிங்களா?
என்னையே பாக்குறீங்க? சத்தியமா எனக்கு ஒண்ணும் தெரியாது. நீங்க கிளம்புங்க கிளம்புங்க, நேரம் ஆகுது பாருங்க. அவன் உங்ககிட்ட ஏதோ சொல்ல போறானா, அதை என்னன்னு கேளுங்க. கிளம்புங்க கிளம்புங்கிறால. பாய். அப்படி என்ன விஷயமா இருக்கும்? அதுவும் ஏன் முன்னாடி பேச முடியாத அளவுக்கு?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இலேஷ், இலேஷ் இங்க வாங்களேன். இலேஷ், இலேஷ் இங்க பாருங்க. நான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட எல்லா ஃபார்மையும் ஃபில்அப் பண்ணிட்டேன். நீங்க ஒரு சைன் மட்டும் பண்ணா போதும். அப்புறம் ரெண்டு செக் எழுதி கொடுங்க. ஒன்னு பத்தாயிரம் ரூபாய்க்கு, ஒன்னு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு. இலேஷ், நம்ம இனிமே கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கணும். சேவிங்ஸ்னா புரியல உங்களுக்கு? நீங்க தூங்கலன்னு எனக்கு நல்லா தெரியும் இலேஷ்.
என்ன நிஷா?
இந்த நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். சொல்றது புரியுதா இலேஷ்?
ஓ, ராத்திரி நேரம் தூங்கணும் நிஷா. பணம் சேர்க்கறத பத்தி யோசிக்க கூடாது. பணத்தை சேர்த்து வைக்கிற குழப்பத்துல தூக்கம் போயிடுச்சுன்னா அப்புறம் எதுவும் பண்ண முடியாது. ஆ, நீ தூங்கு நிஷா.
எழுந்துருங்க இலேஷ். முதல்ல உங்க செக் புக் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. இதோ இருக்கு. நானே செக்கை ஃபில்அப் பண்றேன், நீங்க சைன் மட்டும் பண்ணா போதும்.
நிஷா, அவ்வளவு பெரிய அம்பானி கூட இந்த நேரத்துல பணத்தை பத்தி யோசிக்க மாட்டான் தெரியுமா?
நாம என்ன அம்பானியா? இல்ல இல்ல இலேஷ், அதனால நாமெல்லாம் ராத்திரி பகலா பணத்தை சேர்த்து வைக்கிறத பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். இந்தாங்க புடிங்க, சைன் பண்ணுங்க. எழுந்துருங்க, எழுந்துருங்க இலேஷ், முதல்ல சைன் பண்ணுங்க. ஏன் யோசிக்கிறீங்க? அட இலேஷ், உங்க கை ஏன் இப்படி நடுங்குது? ஏன் உங்க அக்கவுண்ட்ல பணம் எதுவும் இல்லையா?
அது வந்து நான் முதல் தடவையா இவ்வளவு பணத்தை சம்பாதிக்கிறேன் இல்லையா?
முதல் தடவையா சம்பாதிச்சா என்ன இலேஷ்? ஆ, எல்லாத்தையும் செலவு பண்ணிடுவீங்களா? அன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க, தேவையில்லாம நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பெர்ஃபியூம் வாங்குனீங்க, திடீர்னு இத்தாலியன் சாப்பாடு வர வச்சீங்க. இலேஷ், நீங்க என்னவோ நாலஞ்சு ஃபேக்டரிக்கு ஓனர் மாதிரி நிறைய செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. அதுவும் இல்லாம இப்பெல்லாம் ஆபீஸ்க்கு டாக்ஸில போக ஆரம்பிச்சிட்டீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
இத பாரு நிஷா, நான் இது எல்லாத்தையும் முதல் தடவை பண்றேன். சோ எனக்கு இது ரொம்ப நல்லா இருக்கு. அதனால இது எப்படி போகுதோ அதே மாதிரி போகட்டும். அடுத்த மாசம் நான் கவனமா இருக்கேன். என்ன இப்போதைக்கு இதை அப்படியே உள்ள வச்சிடுறேன். ஓகே
இலேஷ், இங்க பாருங்க, ப்ளீஸ் அதுல சைன் பண்ணுங்க.
நிஷா ப்ளீஸ். இங்க பாரு, நான் ஏற்கனவே நிறைய வேலை பண்ணிட்டேன்ல. சோ எனக்கு இந்த மாசம் கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும்ல. கொஞ்சம் சந்தோஷமா தூங்குறேன்.
இலேஷ், அடுத்த மாசத்துல இருந்து ஒழுங்கா சேர்த்து வைப்பீங்கல்ல?
சத்தியமா ஹண்ட்ரட் பர்சன்ட் போதுமா? ஏய் நிஷா நிஷா நிஷா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேனே. ஒரு மனுஷன் எதுக்காக பணத்தை சேர்த்து வைக்கிறான்? அப்புறமா அதை செலவு பண்றதுக்கு தானே. சோ அதை இன்னைக்கே செலவு பண்ணிட்டா என்ன? அதாவது
நீங்க எதுவும் பேச வேண்டாம். உங்களுடைய ஏடாகுடமான கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது. போய் தூங்குங்க.
சுமித்ரா போன்ல பேசும்போது என்ன தெரியுமா சொன்னா? அம்ருஹால்ல இன்னும் நம்ம சுகானாவை பத்தி தான் பேசுறாங்களா.
பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல, Suhana ரொம்ப புத்திசாலி பொண்ணுமா.
நிஜமாதாங்க, நான் அதை கண்டிப்பா ஒத்துக்கிறேங்க. Suhana மட்டும் அங்க இல்லன்னா அனுவோட வாழ்க்கையும் பாழாயிருக்கும், மகேந்திரா அவன் தம்பி ரெண்டு பேரோட வாழ்க்கையும் பாழாயிருக்கும்.
கரெக்டா சொன்னீங்கம்மா. நம்ம Suhana போய் பாழாக இருந்த மூணு பேருடைய வாழ்க்கையை காப்பாத்திருக்கால.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், அந்த கேவலமான போலீஸ் ஆபீசர் மட்டும் நான் விட மாட்டேன். அவன் தானே சுகானாவை ஜெயில போட்டான். அவனுக்கு யார் போலீஸ்காரன் வேலையை கொடுத்தது? நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாது.
அதானே, நீ சொல்றது ரொம்ப கரெக்ட் காயத்ரி.
அந்த போலீஸ்காரன் மாத்திரம் என் கையில கடைச்சான் அவன் கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன்.
சரி போட்டும் விடுங்கப்பா, அதான் பசங்க பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, அதுவே போதும்.
அதுவும் கரெக்ட்.
இது சுஹானாவே வந்துட்டா.
வாமா Suhana, எப்படி கண்ணு இருக்க? இவ்வளவு நேரம் நாங்க உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ரியலி?
ஆ
I'm sure நீங்க எல்லாரும் என்ன பாராட்டிட்டு தான் இருந்திருப்பீங்க இல்லையா?
ம், உன்னை பாராட்டி தானமா ஆகணும்.
பெரியமா, இஷனுக்கு கொஞ்சம் ட்ரைனிங் கொடுங்களேன். அவன் எதுக்குமே லாய்க்கு இல்ல, எங்கேயுமே அவனை கூட்டிட்டு போக கூடாது. தன்னோட ஒய்ஃபை ப்ரொடெக்ட் பண்ண தெரியல. Shame shame.
அடாடா, என்னம்மா இது?
ஆ
அவன் தான் எங்க செல்ல புள்ளையாச்சே, ரொம்பவும் அப்பாவியா இருந்துட்டான்.
அதான் போலுன்னு கூப்பிடுறீங்களா? உங்க போலு சின்ன வயசுல பெட்ல சுசுலாம் பண்ணுவானாமே. சுமித்ரா பாட்டி தான் என்கிட்ட சொன்னாங்க.
புருஷனை பத்தி எல்லாரும் முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது Suhana.
ரியலி?
ம், நீ சொன்னது உண்மைதான். ஆனா அப்பாவை ரொம்ப சின்ன குழந்தையாச்சே.
நான் பாக்குறேன். ஹலோ தீபக்.
தீபக்கா?
சின்னனியா?
எஸ், உன்னோட யங் அண்ட் ஸ்மார்ட் சின்ன அண்ணி தான் பேசுறேன். எங்க இருக்க நீ? இவ்வளவு நாள் ஆகியும் ஒரு ஃபோன் கூட பண்ணல. உன்னை நினைச்சு இங்க எல்லாரும் எவ்வளவு கவலைப்படுறாங்க தெரியுமா?
அது வந்து
No Deepak, nothing doing. At least நீ ஒரு ஃபோன் காலாவது வீட்டுக்கு பண்ணிருக்கணும். ராதாத்த கூட உன்னை நினைச்சு எவ்வளவு டென்ஷனா இருந்தாங்க தெரியுமா?
நிஜமாவா? அம்மா என்ன மிஸ் பண்றாங்களா?
அஃப்கோர்ஸ், ஒரு தடவை என்கிட்ட கூட வந்து கேட்டாங்க.
அம்மா எங்க?
இங்க இல்ல, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன். அதுக்குள்ள நீ தாத்தா பாட்டி பெரியம்மா அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு. ஓகே.
சரி.
ஹலோ ஹா தீபக், சொல்லுப்பா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் தாத்தா.
சரி, உன் படிப்பெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
ராதாத்த, ராதாத்த, ராதாத்த,
ஹலோ தீபக். தீபக், ராதா உன்னை எந்த அளவுக்கு நினைக்கிறான்னு தெரியுமா உனக்கு? நேத்து கூட அழுதுகிட்டு இருந்தா. இரு, பாட்டி பேசணுங்கிறாங்க, கொடுக்கறேன்.
கூட கூட. தீபக், எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். அம்மா எப்படி இருக்காங்க?
அது ஏன் கேக்குற? உங்க அம்மாவுக்கு எப்பவும் உன்னோட நினப்பு தான். உன் குரலை கேட்க மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கா.
ஏன் பாட்டி போய் சொல்றீங்க? அம்மா எப்பவுமே என் கூட போன்ல பேச மாட்டாங்க, அது எனக்கு தெரியும்.
ராதாத்த, தீபக் உங்களுக்காக ஃபோன் பண்ணிருக்கான். ராதாத்த
தீபக், ராதா வந்துகிட்டு இருக்காப்பா, கொஞ்ச நேரம் லைன்லயே இரு.
ராதா எங்கம்மா?
வீட்ல இல்ல.
எங்க?
வீட்டுல இல்லையா?
ஐயோ, நான் தாங்க மறந்தே போயிட்டேன். அவளை திருவேதி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கல.
ஹலோ தீபக், ராதா வந்து.
பெரிய மாமி, எவ்வளவு நாளைக்கு இப்படி சமாளிப்பீங்க? அம்மா என் முகத்தை கூட பார்க்க விரும்பலன்னு எனக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு என் கூட பேச கூட விருப்பம் இல்ல.
அப்படி இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க அம்மா நிஜமாவே வெளியில தான்.
நான் போனை வச்சிடறேன் பெரிய மாமி.
நீ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க தீபக், உங்க அம்மா.
நான் உயிரோட தான் இருக்கேன்னு அம்மா கிட்ட சொல்லிடுங்க. என்னை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டாம்.
ஐயோ இல்ல தீபக், நான் சொல்றத கே.
கொஞ்சம் இருக்க சொல்லு, பக்கத்துல தானே போயிருக்கா, வந்துருவா.
என்னாச்சு பெரியமா?
டக்குன்னு அவன் போனை கட் பண்ணிட்டான்ப்பா.
ஆனா
எப்பவும் போல ராதா அவன்கிட்ட பேச விருப்பப்படலன்னு அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான்ப்பா.
கரெக்ட்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹே தீபக், வா.
சந்தோஷ்,
நான் உன்னை டிராப் பண்றேன், உட்கார்றா.
தீபக்கு வேற ஏதாவது நம்பர் இருக்கா? அதுல ஃபோன் பண்ணி நாம பேசலாம்ல. பெரியம்மா, இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம சீக்கிரமே கிளியர் பண்ணி ஆகணும்.
இல்லம்மா, அவன் போன் அவன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
ஒருவேளை அவன் நம்பரை மாத்திருக்கானோ? புது நம்பரை நம்ம கிட்ட குடுக்கறதுக்கு விருப்பம் இல்லையோ என்னவோ.
ராதா இந்த நேரத்துல இங்க இருந்திருந்தா ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை பேசியிருப்பாங்க. ராதா தீபக் ரெண்டு பேருடைய மனசும் ஆறுதல் அடைஞ்சிருக்கும்.
I'm sure. இப்ப ராதாத்த வேற நல்லா மாறிட்டாங்க. அவங்க ஜென்யூனா தீபக் மேல பாசம் வச்சிருக்காங்க. இதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியூரா சொல்ல முடியும்.
ஆனா ராதா இவ்வளவு நேரம் இங்கதான் இருந்திருக்கா, நம்ம கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு தீபக் நினைச்சிட்டு இருப்பான்.
அதை தான் சொல்றேன் பாட்டி, தீபக்கோட இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம கிளியர் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
அம்மா, திரிவேதி வீட்ல நான் ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டேன். அதே மாதிரி மஞ்சு வீட்லயும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
என்னாச்சு? ஏன் எல்லாரும் அப்படி பாக்குறீங்க? அப்பா மீனா வீட்ல இல்லல்ல, அதான் நான் போயிட்டு வந்தேன்.
ராதா, தீபக் ஃபோன் பண்ணியிருந்தான்.
தீபக் ஃபோன் பண்ணியிருந்தானா?
ம்.
என்ன சொன்னா அவன்? எப்படி இருக்கான்? ஏன் இத்தனை நாள் அவன் ஃபோன் பண்ணலையா? மனசுல அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? ரொம்ப பெரியவன் ஆயிட்டானா அவன்? வீட்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி அவன் எப்படி இருக்கான் என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டானா? ஹாஸ்டல் இருக்கிறதுனால தனக்குன்னு ஒரு உலகத்தை உருவாக்கிட்டான் போல இருக்கு. எந்த கவலையும் இல்ல அவனுக்கு. வீட்டுல அம்மா கவலைப்படுவாளே.
ராதா அத்தை.
இத பாரு ராதா, அவன் ரொம்ப நல்லா இருக்கான். உன்கிட்ட அவன் பேசணும்னு ஆசைப்பட்டான். ஆனா நீ தான் வீட்டுல இல்லையே.
நல்லா தானே இருக்கான் அவன்.
ஆ.